ஹாய் நண்பா, எல்லோருக்குமே வணக்கம். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சும்மா மிக பிரம்மாண்டமாக போயிட்டுருக்கிற மாடல் தான் இது. Motoல Edge 50 fusion model. நிறைய ரிவ்யூ பார்த்தேன், நிறைய பேர் ரிவ்யூவில் சும்மா கொளுத்தி விட்டு போட்டிருந்தாங்க மொபைலை. நானும் அதே ஆசையோடு தான் இந்த மொபைலை வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ மத்தியானம் 1 மணிக்கு தான் நம்ம கைக்கு வந்திருக்கு இன்றைக்கி. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:45 ஆகிடுச்சு. இதில் என்னடா நீ சொல்ல வர அப்படின்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. தெளிவான ஒரு விஷயம் இதில் இருக்குது. அது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபால்ட்டு அது கம்ப்ளைண்ட் வந்திருக்கு ஒன்று. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நானும் கிட்டத்தட்ட சிம்மு கிம்மு எல்லாத்தையும் போட்டு செட் பண்ணி எல்லாமே ஓகே, பரவாயில்லை, மொபைல் சும்மா தெளிவாக இருக்குது. கேமரா ஆன் பண்ணி பார்த்தோன்னே வாயை பொளக்கிற அளவுக்கு இருந்தது கேமரா. ஓகே, ரைட், ஓகே. பாருங்கள், இப்போ ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சார்ஜர் போடும்போது அந்த 10% உங்களுக்கு அந்த லோகோ காமிச்சிச்சு. சரி ஓகே பரவாயில்லை அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து மறுபடியும் தொட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன்னா, மறுபடியும் அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் போய் நான் தொட்டு பார்க்குறப்ப என்ன நடந்ததுன்னா, அதே 10 பாயிண்ட்டு தான் காட்டுச்சு. சரி ஓகே பரவாயில்லடா, நம்ம ஆன்லைனில் சர்வீஸுக்கு கால் பண்ணி கேட்டப்ப இல்லைங்க நீங்கள் வேறு ப்ளக்கில் போட்டு பாருங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் 10 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் போய் போட்டு பார்த்தேன். ஏன்னா 10 நிமிஷத்தில் 2 பாயிண்ட்டாவது ஏறி இருக்கணும், ஆனால் எனக்கு ஒரு பாயிண்ட்டு கூட ஏற கிடையாது. சரிடா நம்ம நேரம் தான் சரியில்லையாட்டிருக்கு, நம்ம வீட்டில் இருக்கிற ப்ளக் பாயிண்ட்டு தான் சரியில்லையாட்டிருக்கு அவங்க சொன்ன மாதிரின்னு சொல்லிட்டு நேராக அதை எடுத்துகிட்டு வந்து முன்னாடி ஹாலில் ஒரு ப்ளக் இருக்குது, அந்த ப்ளக்கில் போட்டுட்டு மறுபடியும் என்ன பண்ணேன்னா மறுபடியும் ஆன் பண்ணி விட்டு லோகோ காட்டுச்சு. சரி ஓகேடா நல்லா லோகோ காட்டுது, அப்போ ஒருவேளை அந்த ப்ளக் பாயிண்ட் தான் சரியில்லையாட்டிருக்கு, இந்த ப்ளக் பாயிண்ட் நல்லா இருக்க மாட்டிருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன்னா போட்டோ சார்ஜர் போட்டு நான் பாட்டுக்கு வெளியே வந்துட்டேன். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே 10 பாயிண்ட் லோகோ தான் காட்டுச்சு. ஒரு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் நான் போய் போட்டு பார்த்தேன், அதே 10% தான் காட்டுச்சு. இதை நான் கொண்டு போய் ஈரோட்டில் இருக்கிற சர்வீஸ் சென்டரில் கொடுத்ததுக்கு அவங்க வந்து இது ஆன்லைனில் வாங்கியிருக்கீங்க, இதை நான் சாஃப்ட்வேர் அடித்து பார்ப்பேன், சப்போஸ் சாஃப்ட்வேர் அடித்து செட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்துக்கு 7 நாள் ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிரும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு மனசு ரொம்ப கவலையாயிடுச்சு. இத்தனை ரிவ்யூ பார்த்து இத்தனை ஆசைப்பட்டு நான் moto moto மோட்டோன்னு சொல்லி ஆசைப்பட்டு வாங்கினது எனக்கு பல்பு வாங்கிட்டேனே, பெரிய பல்பாக வாங்கிட்டேனே, அவ்வளோ ஆசையாக பார்த்தேன். கேமராலேருந்து எல்லாமே வந்துருச்சு. நான் என்ன பண்ணுறது, திரும்ப கடவுள் கொடுத்த வாய்ப்பு அதே தான், திரும்ப ரீபேக் பண்ணிவிட்டு கொண்டே அப்படியே அழகாக நிற்க வச்சுட்டேன். Moto Edge 50 fusion fail.